மலரே,
ஏங்க?
என்னடி மாத்திரை மாத்திரை இருந்தா?
எங்க டாக்டர்கிட்ட போனீங்களா மாத்திரை வாங்க?
ஆமா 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 போனா.
ம்.
இது என்ன மாத்திரைக்கு கவர்ல என்ன சாவுக்கு முன் சாவுக்கு பின்னு போட்டிருக்கு? ஐயோ,
அட லூசு, இது கூட தெரியாதா இருக்க?
என்னது?
சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடின்னு போட்டிருக்கியா.
அப்படியா?
அப்புறம் என்ன பண்ண?
நான் வேற பயந்தே போயிட்டேன்டியோ. ஐயோ, என்ன இப்படி போட்டிருக்கேன்? மலரு, அது என்ன உருளைக்கிழங்கு கையில வச்சிருக்கிற?
ஆமாங்க.
அப்படியா? ஏ மலரு, இந்த உருளைக்கிழங்குக்கு ஒரு கதையே இருக்கு தெரியுமா?
என்னய்யா கதை சொல்லுங்க.
நான் என்ன செஞ்சேன், படிக்கிற காலத்துலடி எங்க அம்மா உருளைக்கிழங்கு வாங்கி வச்சிருக்காங்க ஊருக்கு.
ஆமா. ம்.
உருளைக்கிழங்கும் சப்போட்டாவும் ஒரே மாதிரியா இருக்குமா? நான் என்ன செஞ்சுட்டேன், எங்க அம்மாவுக்கு தெரியாம வச்சு அழுத்தி பார்த்த மாதிரி காயா இருக்கணும்னா அரிசி பானையில கொண்டு போய் பழுக்க வச்சுட்டேன்டி.
ஆமா. ஆ. ம். ம். நல்ல மூளைக்காரய்யா நீ.
ஏன் கேட்குற? பழுக்க வச்சோன்னா எங்க அம்மா அரிசி எடுத்து வடிக்கிறதுக்காக ஒரு போயிருக்காங்க ஊருக்கு.
ம். ம்.
நான் முத நாள் வச்சுட்டேன்.
ம்.
மறுநாள் அரிசி எடுத்துருக்காங்க. என்ன இது ஒரு இதாக கிடக்க பார்க்கும்போது, உருண்டையாக கிடக்க பார்க்கும்போது உருளைக்கிழங்கா இருக்கு.
ஆ.
இதுல எப்படி உருளைக்கிழங்கு நான் போடலையேங்கிறாங்க. ஏம்மா ஏம்மா எடுத்த, அது சப்போட்டாமா, அது அது பழுக்கட்டுன்னு அவங்க சொன்னாங்க பாரு.
ம். ம்.
ஆனால் அருகட்ட பழுன்னு ரெண்டு சொட்டையில வச்சு தாங்கி ஒரு அடி சட்டையில தாங்கினாங்க பாரு.
ம். ம்.
தாங்கி ஏன்டா அது உருளைக்கிழங்குடாங்க. உருளைக்கிழங்கா? என்னம்மா சொல்ற, சப்போட்டா வேற உருளைக்கிழங்கு வேறடா, ஏன்டா நீ வேற சொல்லி அன்னைக்கு சரியான பாட்டு விட்டாங்க. அப்போதான் தெரிஞ்சுக்கிட்டான் உருளைக்கிழங்கு இப்போ இருக்கு சப்போட்டா ஒன்னாவே இருக்குன்னு. இப்போ நீ கையில வச்சிருந்து இல்லை, எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
அதேமாரி நீயும் வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து அரிசி பானையில் பதுங்க வச்சிடாதயா.
அப்படி இப்பெல்லாம் செய்வேன்.
நீ செஞ்சாலும் செய்வையா அதேமாரி. உன்னை நம்ப முடியாதுயா.